அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. மீட்டு டிஎன்பிஎஸ்சியில் வந்து அகர வரிசைப்படுத்து அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். எல்லாம் அகர வரிசைப்படுத்துனா ரொம்ப ஈஸின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதில் சில மைன்யூட்டான தப்புகள் வந்து நிறைய நடக்கிறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்ததுங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா இக்கு இங்கு வர்றது முன்னாடி வரும். நிறைய பேர் நினச்சிக்குவோம் பின்னாடி தான் இக்கு இங்கு வரும்னு. அதாவது முதல் எழுத்து எல்லாம் ஒன்றா இருக்குது அப்படின்னா ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்தெல்லாம் ஒன்றா இருக்குன்னா மூணாவது எழுத்தை பார்க்கணும். அதேமாரி நம்ம நிறையா எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆனா ஒன்றா படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒன்றா படிக்கிற மாதிரி. ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அகர வரிசைப்படுத்த இன்னைக்கு வீடியோவில் போடுறோம். இப்படி தான் இருக்கும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். இப்போ எடுத்துக்காட்டு இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இய்யி இரு இல்லு இவ்வு இஷு இல்லு இற்று இன்னு க ந ச ந த ந ட ம ப ம ய ர ல வ ஷ ல ர ந. இந்த இது மாதிரி இந்த டைப்பில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்படி இதுலேயே நான் வாய் வழியாக சொல்கிறேன், பார்த்துங்க. ஆணி அப்படின்னா ஆவண்ணாவளம் தொடங்குற வார்த்தை ஆணி, அதான் வரும். அகுது அப்படின்னா அகுதுன்னா ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஆணி, ரெண்டாவது அகுது, அகுது தான் ஃபஸ்ட்டு வரும், அடுத்து ஆணி. இப்போ வந்து இக்கு அப்படின்னா இக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது காடு அப்படின்னா காடு, காடு, கட்டடம் அப்படின்னா கட்டடம், காடு அப்படின்னு இந்த அகர வரிசைப்படி இது பண்ணால் இதை எடுத்துக்காட்டெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இது உயிரெழுத்து வரிசை. மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். மெய்யெழுத்து வந்து ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து தான் முன்னாடி வரும். தப்பு பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதேமாரி தான் வரும். மெய்யெழுத்து பின்னாடி இருக்கும். இப்போ பாருங்கள், குயில், சங்கு, கூகை, சக்கரம், சிங்கம், சிறகு அப்படின்னு இருக்குது. இது எப்படி நீங்கள் வந்து வரிசைப்படுத்துவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வச்சு பார்ப்போம். ஃபஸ்ட் எடுக்கும் பாருங்கள், காண வரிசையில் தான் இருக்குது. காண வரிசையில் ஃபஸ்ட் எடுக்கும் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்கா நாச்சா தா உயிரெழுத்துல ஒன்று கூட இல்லை. ஃபஸ்ட் எடுக்கும் உயிரெழுத்துல தான் வருதான்னு பார்க்கணும். உயிரெழுத்துல ஒன்று கூட இல்லை. அடுத்தது காண வரிசையில் தான் ஃபஸ்ட் வருது. இக்கில் எதுவும் இல்லை, அதனால் வந்து இக்கையும் விட்டுறணும். அடுத்தது காணாவில் கா கா கி கி அதெல்லாம் இல்லை. கூ தான் ஃபஸ்ட் வந்திருக்கு, அது ஒன்றுன்னு போட்டிருக்கேன், கூ ஒன்றுன்னு போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது கூல ஒன்று, இங்கே வேறு அடுத்தது வேறு கூ தான் இருக்குது, வேறு எதுவும் கூலே வேறு தொடங்குற வார்த்தைகள் எதுவும் இல்லை. நல்லா பார்த்துங்க. இது வந்து ஆனா வரிசையில் உயிரெழுத்துக்களில் எதுவுமே இல்லை, ஆயுத எழுத்துலையும் இல்லை. ஃபர்ஸ்ட் எடுக்கும் ஆரம்பிக்கிறது ஆயுத எழுத்துல தான் ஆரம்பிக்கிறது, இருந்தாலும் அதுவும் இல்லை. அடுத்தது காணா வரிசையில் கா இக்கில் எதுவும் இல்லை, கா கா கி கி கூல தான் ஃபர்ஸ்ட் எழுத்து இருக்குது, அதனால கூ ஒன்றுன்னு எடுத்துக்கங்க. அதான் ஃபர்ஸ்ட்டு குயில் அப்படின்னு ஆரம்பிக்கிற கூ தான் ஒன்று. அது இப்போ ரெண்டாவது எழுத்து மூணாவது எழுத்துலாம் நீங்கள் கன்சிடரே பண்ண வேண்டியதில்லை. முதல் எழுத்து ரெண்டும் சமமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்தும் சமமாக இருந்தால் தான் மூணாவது எழுத்தை பார்க்கணும். மூணாவது எழுத்தும் சமமாக இருந்தால் தான் நாலாவது எழுத்தை பார்க்கணும். நீங்கள் எப்பயுமே எதையும் பார்க்க வேண்டியதில்லை, இந்த வரிசையில் இருக்காங்கிற மட்டும் பார்த்தா போதும். இது அகர வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம். மைனூட்டாக மிஸ்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் உள்ள வாய்ப்பு வந்து இதில் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துங்க. இப்போ வந்து முதல் வரிசையில் கூ இருக்குது, அதனால குயில் ஒன்றாவது. அடுத்தது கூ, ரெண்டுல கூகை இருக்குது, அது 2, அதனால வந்து ரெண்டாவது கூகை. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச, ச மூணாவது ரெண்டு சா இருக்குது பார்த்துங்க. அதனால இதில் தான் நம்ம ரெண்டாவது எழுத்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். முதல் எழுத்து சா ரெண்டும் சமமாக இருக்குது, அதனால வந்து அது மூணாவதாக நீங்கள் எதை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சா தான் மூணாவது வரும். ஆனால் இங்கேயும் சா மூணாவது எங்கே இருக்குது? இக், ஃபஸ்ட்டு இக் சக்கரம். அடுத்ததுதான் இங்கு சங்கு, அது நாலாவது. ஃபஸ்ட்டு குயில், ரெண்டாவது கூகை, மூணாவது சக்கரம், நாலாவது சங்கு, அதான் க ந, அதனால சங்கு. அஞ்சாவது சி சி ரெண்டு சமமாக இருக்கு, அதனால அஞ்சாவது சி சில தான் ஆரம்பிக்கும். ஆனால் வந்து இங்கு. நாலாவது வந்து சிங்கம் அப்படின்னு, சிங்கம் அப்படிங்கிறதுக்கு அந்த அஞ்சாவது வந்து சிங்கம் அப்படி இங்கே வந்து முன்னாடி வரும். அடுத்தது சிறகு, ஆறாவது சி சி ஒன்றா இருக்குது, ரா வந்து பின்னாடி வர்றது. இந்த பாருங்க, இது 6 சிறகு அப்படின்னு வருது. இதேமாரி வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த அகரவரிசைப்படுத்துறதை நல்லா ஒரு வாட்டி பார்த்துங்க, நல்லா இதை பார்த்துங்க. அகரவரிசைப்படுத்துறது இப்படி இந்த டைப்பில் தான் இருக்கும். இந்த எழுத்தை வச்சு தான் நீங்கள் அகரவரிசைப்படுத்தணும். மெய்யெழுத்து முன்னாடி போயிடும், நல்லா தெரிஞ்சுங்க. மெய்யெழுத்து முன்னாடி போயிடும், மெய்யெழுத்து எப்பயும் முன்னாடி போயிடும், அதை தெரிஞ்சுங்க நல்லா. ஃபஸ்ட் எடுக்கும் உயிரெழுத்து, ரெண்டாவது மெய்யெழுத்து, மூணாவது அது ரெண்டையும் சேர்ந்து உயிர் மெய் எழுத்து. ஆயுத எழுத்து முன்னாடி வந்துடும். அந்த உயிரெழுத்து முடிஞ்சோடனே ஆயுத எழுத்து வந்துடும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சொற்களை அகரவரிசைப்படுத்துக அப்படின்னு இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து நேக்கா கொஸ்டின் கேட்பாங்க. அப்படின்னா பூமாலை அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் டக்குன்னு பூமாலைன்னு எழுதிட்டு வந்துட்டீங்க, தப்பாக போடும். அதனால வந்து இதில் வெற்றிலை பாக்கு அப்படிங்கிற, வெற்றிலை பாக்குங்கிறது நம்ம எப்பயும் பூ பாக்கு வெத்தலை பாக்கெல்லாம் சொல்லுவோம். இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். டக்குன்னு நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இதேமாரி கொஸ்டின்ஸை கேட்டுருவாங்க. நம்ம வழக்கம் போல் பூ பாக்கு வெத்தலை பாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி பழக்கம் போனதுனால டக்குன்னு வெற்றிலை பாக்கு அப்படின்னு தேங்காய் பழம் அப்படின்னு டக்குன்னு அதை எடுத்து எழுதிடுவோம். ஆனால் வந்து அது மாதிரி எழுதக்கூடாது. வெத்தலை பாக்குன்னு கேட்கலாம், பூ மாலைன்னு கொடுத்துருக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி அகர வரிசையில் எது இருக்குது, ஆனா வருது உயிரெழுத்து, அப்புறம் மெய் எழுத்து, உயிரெழுத்து, ஆயுத எழுத்து, அப்புறம் மெய் எழுத்து, அப்புறம் உயிர்மெய் எழுத்து, கா நாச்சா வரிசையில் வரிசையாக வரும். இப்போ வந்து இதே மாதிரி ஃபஸ்ட்டு 3 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இந்த 3 கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணி பாருங்கள். சொற்களை அகர வரிசைப்படுத்துக. ஏ வந்து தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. பி வந்து பாக்கு, வெற்றிலை, தேங்காய், பழம், பூ. சி வந்து வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய். டி வந்து பூ, பாக்கு, பழம், தேங்காய், வெற்றிலைன்னு கொடுத்துருக்கு. ஏற்கனவே இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இது எதுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டினை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களை கேட்டி விடணும். 10 லட்சம் பேரில் டக்குன்னு அர்ஜென்ட்டாக யார் எழுதுவான்னா வெத்தலை பாக்குன்னு தான் ஃபஸ்ட்டு எழுத வரும். இல்லைன்னா பூ பழம் அப்படின்னு, தேங்காய் பழம் வாங்கினு அப்படின்னு எழுத வரும். இதுமாரி இந்த 2 இதில் ஆன்சர் அடிப்பீங்க. அதனால தான் உங்களை வந்து உங்களை மாட்டி விடணும், கேட்டி விடணும். 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியாதுல்ல. அதனால வந்து இப்போ வந்து 15,000 வேக்கண்ட் வருது. இதில் கண்டிப்பாக நம்மளோட இணைஞ்சிருங்க. கண்டிப்பாக நம்மளோட ஒரு 1000 வேக்கண்ட்னாலும் நம்ம ஃபில் பண்ணி ஆகணும் நம்ம குரூப் மூலமாக. அதனால் அகரவரிசைப்படுத்தல ரொம்ப கவனமாக இருங்க. இதுலேயே வேணால் 200 கொஸ்டின்ஸ் நான் டெஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா அகரவரிசை வந்து ரொம்ப தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கூட தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து வெத்தலை பாக்குன்னு எழுதுவோம், ஃபஸ்ட் எடுக்கும். வெற்றிலை பாக்குன்னு டக்குன்னு அதை பார்த்தோன்னு கொஸ்டினை பார்த்தோன்னு அடிச்சுட்டு வந்துடுவோம். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஒரு வாட்டி 2 வாட்டி பாருங்கள். இதில் உள்ள மைனூட்டாக உள்ள விஷயத்த நல்லா கவனித்து பார்க்கணும். கவனித்து பார்த்தீங்கன்னா இதை அடிச்சிடலாம். சொற்களை வரிசைப்படுத்துக. இது ரெண்டாவது கொஸ்டின் வந்து இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. ஏ உரிமை, தவில், மகுடி, உடுக்கை. பி உடுக்கை, உரிமை, தவில், மகுடி. சி உரிமை, தவில், உடுக்கை, மகுடி. டி உடுக்கை, உரிமை, மகுடி, தவில். மூணாவது கொஸ்டின் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. ஏ வந்து கல், காலை, கலை, கல்வி, காவல். பி கல்வி, கல், கலை, காலை, காவல். சி கல்வி, கலை, கல், காலை, காவல். டி கல், கல்வி, கலை, காலை, காவல் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதையும் நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்க. இதை வரிசைப்படுத்தி சொற்களை அகர வரிசைப்படுத்தி பாருங்க. ஏ கல், காலை, கலை, கல்வி, காவல். பி கல்வி, கல், கலை, காலை, காவல். சி கல்வி, கலை, கல், காலை, காவல். டி கல், கல்வி, கலை, காலை, காவல். இதை வந்து நீங்கள் சொற்களை வரிசைப்படுத்தி பாருங்க, அகர வரிசைப்படுத்தி பாருங்க. இந்த ரெண்டாவது உள்ளதான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. உரிமை, தவில், மகுடி, உடுக்கை. உடுக்கை, உரிமை, தவில், மகுடி. உரிமை, சி உரிமை, தவில், உடுக்கை, மகுடி. டி உடுக்கை, உரிமை, மகுடி, தவில். இது மூணாவது கொஸ்டின். சொற்களை அகர வரிசைப்படுத்துக. கல், காலை, கலை, கல்வி, காவல். பி கல்வி, கல், கலை, கலை, காலை, காவல். இது நம்மளே எடுத்த கொஸ்டின். மேலே 2 கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கேட்ட கொஸ்டின். இதே மாதிரி கழட்டி விடுறதுக்காக கொஸ்டின் கேட்பாங்க. எல்லாரும் வெற்றிலை பார்க்கணும் அடிப்போம் மாட்டிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம ஆன்சருக்கு பார்ப்போம். ஆன்சர் ஃபர்ஸ்ட் எடுக்கும் முதல் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஆ நான் எல்லாத்தையும் வரிசை எழுத முடியல, ஏன்னா அந்த இதுக்கு பதில் எழுதுறதுனால இது சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்க, அ ஆ உ ஏ ஏ இதெல்லாம் வரிசை ஆ ஆ இ ஈ உ ஏ ஏ ஐ ஓ ஓ இப்படியெல்லாம் கட்டம் போட்டுக்கிட்டு இருந்தால் 3 மணி நேரம் முடிஞ்சிடும். ஆனால் நான் வந்து இந்த ஆக்கா நாச்சாத்தா நான் அந்த வரிசையை வருது அப்படிங்கிற காட்டுறதுக்காக அதை காட்டியிருக்கோம். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் எடுக்கவும் இத்து ப்ளஸ் ஏ, தா தான் வருது ஃபர்ஸ்ட் தொடக்கத்தில், வேற எந்த வார்த்தையும் வரல. தே தேங்காய், இத்து ப்ளஸ் ஏ தே தேங்காய். அதுக்கு அடுத்தது ஆ கா நா ச த ந ப, பா வரிசை, பா வரிசை இப்பு. அதில் அடுத்தது வர்றது வந்து பழம், அடுத்தது பழம். அதுக்கு அடுத்தது என்ன வருது? பா பாக்கு. அதுக்கு அடுத்தது பூ வருது, பூ. அதுக்கு அடுத்தது வே வெற்றிலை, இப்படி வருது. அதனால வந்து ஆன்சர் வந்து தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. இத்து ப்ளஸ் ஏ தே, அதான் ஆ கா நா ச த நா பா. ஃபஸ்ட்டு தானா வரிசை வருது, அப்புறம் பானா வரிசை வருது, அப்புறம் வானா வரிசை வருது. இதனால தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை இந்த வரிசையில் வருது. அதுக்கடுத்து ரெண்டாவது கொஸ்டின், எல்லா கொஸ்டினும் விளக்கமாக பார்க்க முடியாது. இசைக்கருவிகளை வரும் உடுக்கை, உருமி, அப்புறம் தவில், மகுடி வருது. ஆனால் ரெண்டாவதுக்கு ஆன்சர் வந்து பி, உடுக்கை, உருமி, தவில், மகுடி. இசைக்கருவிகள் சொற்கள் பெயர்களை வகை வரிசைப்படுத்து. மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா சொற்கள் அகர்வது ஃபர்ஸ்ட் வந்து கல் கல்வி, அப்புறம் கலை காலை, அப்புறம் காவல் இப்படி வருது. இதனால் நம்ம வந்து சொற்களை அகரவரிசைப்படுத்துறது வந்து கல், அடுத்தது கல்வி. ஏன்னா வந்து ரெண்டு எழுத்து மூணு எழுத்து வரக்குள்ள அடுத்தது வந்து அப்படி பார்க்கணும். அடுத்தது கலை, அடுத்தது காலை, அடுத்தது காவல். இதுமாதிரி சொற்களை அகரவரிசைப்படுத்துதல் வந்து அடுத்தடுத்த கிளாஸ் நம்ம தெளிவாக பார்ப்போம். இதேமாரி நீங்கள் கொஸ்டின்ஸை பார்த்துங்க. இதேமாதிரி டைப்பில் கொஸ்டின்ஸ் வரும். ரொம்ப நன்றி. Thank you so much.